பிரதேசங்களிலே இடம்பெற்ற, உள்ளூரிலே இடம்பெற்ற உதைப்பந்தாட்ட போட்டிகள், அதே போன்று கிரிக்கெட் போட்டிகள், சர்வதேச போட்டி இடம் சர்வதேசத்திலே இடம்பெற்றுக் கொண்டு வருகிற கிரிக்கெட் போட்டிகள், எல்லா போட்டிகளையும் ஒரே நேரத்திலே நாங்கள் தொகுத்து வழங்க காத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வாரம் நிறைய போட்டிகள் எங்களது பிரதேசங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. அது சம்பந்தமான ஸ்கோர் விவரங்களோடு நாங்கள் வந்திருக்கிறோம். அதே போன்று இன்றைய தினம் கூட ஒரு முக்கியமான ஒரு மாபெரும் இறுதிப் போட்டி, இறுதி சமர் உதைப்பந்தாட்ட திருவிழா ஒன்று இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது. இது மருதமுனையிலே இந்த போட்டி இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எங்களது பிரதேசம் காத்தான்குடி பிரதேசத்தை மையமாக பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு கழகம் தான் விக்டரி கழகம். அவர்கள் இந்த தொடரிலே கலந்து கொண்டு மாபெரும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்ல போனால் அது பல ரசிகர்களை கவனத்திலே ஈர்த்திருக்கிறது. அந்த அளவுக்கு மாஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு அந்த கழகம் இப்பொழுது இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கிறார்கள். இன்றிரவு சரியாக மருதமுனை மஹ்சூர் மௌலானா மைதானத்திலே மிக கோலாகலமாக மிக பிரம்மாண்டமான முறையிலே இந்த இறுதிப் போட்டி இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றைய தினம் கூட எங்களது முகநூல் பக்கம் அனௌன்சர் ரிஸ்கான் என்ற முகநூல் பக்கம் ஊடாக நாங்கள் நேரடியாக மைதானத்துக்கு சென்றிருந்தோம். விக்டரி மைதானத்துக்கு சென்று சகோதரன் நசீம் ஜேபியோடு நாங்கள் அதனை ஒரு நேரலை, ஒரு நேர்காணல், ஒரு நேரலையை நாங்கள் வழங்கியிருந்தோம். மாஷா அல்லாஹ் விக்டரி விளையாட்டு கழகம் நேற்றைய தினம் கடுமையான தீவிரமான உதைப்பந்தாட்ட பயிற்சியிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டு வந்த வந்திருந்தார்கள் என்பதும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயம். எனவே பல எதிர்பார்ப்புக்கு மத்தியிலே தான் எங்களது பிரதேசங்களிலே இருந்து விக்டரி விளையாட்டு கழகம் இப்பொழுது மாபெரும் இறுதிப் போட்டிக்கு அவர்கள் செல்ல போகிறார்கள் என்றால் உண்மையிலே அது ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விடயம். அல்ஹம்துலில்லாஹ். எனவே எப்படியாவது அவர்கள் இந்த இறுதிப் போட்டியிலே வெற்றி பெறுவார்கள், சாம்பியனாக மகுடம் சூடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த போட்டி அப்துல் அசீஸ் அண்ட் சன் இந்த தொடர் மிக கோலாகலமான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது என்பதும் ஒரு சுவாரஸ்யமான விடயம். எனவே இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாபெரும் இறுதிப் போட்டியிலே எப்படியாவது விக்டரி விளையாட்டுக் கழகம் சாம்பியனாக மகுடம் சூட வேண்டும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, அந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க, எங்களது பிரதேசங்களிலே இடம்பெற்றுக் கொண்டு வருகிற ஒரு முக்கியமான இடம்பெறப் போகிற ஒரு T twenty inter T twenty champions trophy ஒன்று இடம்பெறப் போகிறது. இது ஆக்ஷன் ஹீரோஸ் இந்த தொடரை நடாத்துகிறது. முக்கியமாக ஆக்ஷன் ஹீரோஸை பொறுத்தவரையிலே கடந்த காலங்களிலே அவர்கள் மிக சிறப்பான ஒரு வழி நடாத்தலை அவர்கள் மையப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள் அவர்களுடைய கழகத்தை. அந்த அடிப்படையிலே ஒரு கழகத்தை இரண்டாக பிரித்திருக்கிறார்கள். ஆக்ஷன் லெஜண்ட் அதே போன்று ஆக்ஷன் வாரியர்ஸ் இரண்டு கழகங்களாக பிரித்து ஒரு சிறப்பான ஒரு டி டுவெண்டி போட்டியை ஆர்எம்பதி ஏசியன் மைதானத்திலே அவர்கள் நடாத்தப் போகிறார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த போட்டி சம்பந்தமான நேரலையை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் சரியாக இன்றிரவு பத்து மணிக்கு நாங்கள் எங்களது முகநூல் பக்கம் அனௌன்சர் ரிஸ்கான் என்ற முகநூல் பக்கம் ஊடாக அந்த போட்டி சம்பந்தமான நேரலையை வழங்கப் போகிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே ஒரு சிறப்பான ஒரு போட்டி, ஒரு சுறுசுறுப்பான ஒரு போட்டி இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது. அதே போன்று பாலமுனை நேஷனல் கழகமும் காத்தான்குடி லெஜண்ட் கழகமும் கலந்து கொண்ட ஒரு போட்டி. அதிலே நேஷனல் விளையாட்டு கழகம் மிக சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த ஸ்கோர் விவரம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
முதலில் துடுப்படுத்தாடிய காத்தான்குடி லெஜண்ட் கழகம் பதினாறு தசம் நான்கு ஓவர்களிலே சகல விக்கெட்டுகளையும் இழந்து தொண்ணூத்தி ஏழு ஓட்டத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். இதிலே ரமீஸ் பதினான்கு பந்தில் இருபத்தி ஐந்து ஓட்டம், டாக்டர் நிஹாஜ் இருபத்தி நான்கு ஓட்டம், டாக்டர் ஷபீர் பதினோரு ஓட்டத்தை பெற்றுக்கொள்ள, பந்து வீச்சிலே நேஷனல் கழகம் சார்பாக முஃபர்ரிஜ் வெறும் ஏழு ஓட்டத்தை கொடுத்து மிக சிறப்பான முறை ஐந்து விக்கெட்டை கைப்பற்றிருக்கிறார். அசீம் பதினாறு ஓட்டத்தை கொடுத்து இரண்டு விக்கெட்டையும், நிஜாத் இரண்டு விக்கெட்டையும் கைப்பற்றியிருக்கிறார் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். எனவே பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நேஷனல் விளையாட்டுக் கழகம் அவர்கள் எட்டு தசம் மூன்று ஓவர்களிலே ஒரே ஒரு விக்கெட்டை இழந்திருக்கிறார்கள். இழந்து தொண்ணூத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் மிக முக்கியமான விடயம். இதிலே ரில்வான் என்ற சகோதரர் இருபத்தி ஒன்பது பந்தில் அறுபத்தி நான்கு ஓட்டத்தை ஆட்டமிழக்காது பெற்றிருக்கிறார். ரமேஷ் இருபத்தி மூன்று ஓட்டத்தை ஆட்டமிழக்காது பெற்றிருக்கிறார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரை டாக்டர் ஷபீர் மாத்திரம் ஒரே ஒரு விக்கெட்டை கைப்பற்றி கொண்டார் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில் நேஷனல் விளையாட்டுக் கழகம் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் அவர்கள் ஒரு அசத்தலான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். கடந்த வாரம் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளிலே இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் நேஷனல் விளையாட்டுக் கழகம் என்பதும் ஒரு சுவாரஸ்யமான விடயம். இதிலே டைட்டான்ஸ் விளையாட்டுக் கழகத்தோடு அவர்கள் பல பரீட்சையை நடாத்திய நேஷனல் கழகம் ஐந்து விக்கெட் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று லெவன் ஸ்டார் கழகத்தோடு அவர்கள் பல பரீட்சையை நடாத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டு வித்தியாசத்திலே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதும் ஒரு சுவாரஸ்யமான விடயம். எனவே இனிவரும் காலங்களில் நேஷனல் விளையாட்டுக் கழகம் அவர்களுடைய சிறப்பான வழிகாட்டலின் கீழ் இப்பொழுது அந்த கழகத்தை கட்டி அல கட்டி நடாத்தி கொண்டு வருகிறார்கள். எனவே இனிவரும் தொடர்களிலே எல்லா தொடர்களிலும் அவர்கள் கலந்து கொள்வார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மற்றொரு ஸ்கோர் வரம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. சேலஞ்சஸ் மற்றும் இலாஹிஸ் கழகங்கள் பல பரிசு நடாத்திருக்கிறார்கள். இதில் இலாஹிஸ் கழகம் மன்னிக்கவும் சேலஞ்சஸ் அணி எண்பது ஓட்ட வித்தியாசத்திலே ஒரு நல்ல ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். முதலில் துடுப்படுத்தாடிய சேலஞ்சஸ் அணி இருபது ஓவர்களிலே நூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். எட்டு விக்கெட்டை கைப்பற்றிருக்கிறார்கள். எட்டு விக்கெட்டை இழந்திருக்கிறார்கள். இதில் நியாஸ் நாற்பத்தி நான்கு ஓட்டம், ஷாஜஹான் இருபத்தி எட்டு ஓட்டம், ஷஹித் பதினைந்து ஓட்டத்தை பெற்றுக்கொள்ள, பந்துவீச்சை பொறுத்தவரையிலே இலாஹிஸ் அணி சார்பாக ஃபஹாத் நாற்பத்தி ஒரு ஓட்டத்தை கொடுத்து இரண்டு விக்கெட்டையும், டில்ஷாத் அதே போன்று அசீஸ் ஆகியோர் தலா ஒரு ஒரு விக்கெட்டுகளையும் கைப்பற்றிருக்கிறார்கள். ஷாஜஹானை பொறுத்தவரையிலே சேலஞ்சஸ் அணியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். துடுப்படுத்தாட்டம் எப்படியோ அதே போன்றுதான் அவருடைய சுழல் பந்தும். சுழல் பந்திலே மிக சிறப்பான முறையிலே அவர் செயற்படுவார் என்ற ஒரு அவருடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இன்றைய தினம் அவருக்கு அது நனவாகி இருக்கிறது. பந்து வீச்சிலே ஷாஜஹான் வெறும் ஒன்பது ஓட்டத்தை கொடுத்து நான்கு விக்கெட்டையும், அதே போன்று ஜசீம் பதிமூன்று ஓட்டத்தை கொடுத்து மூன்று விக்கெட்டையும், மயூரன் இரண்டு விக்கெட்டையும் கைப்பற்றிருக்கிறார்கள். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலாய்ஸ் வெறும் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை மாத்திரமே அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்திருக்கிறார்கள். இதில் இர்ஷாத் முப்பது ஓட்டம், ஃபயாஸ் பதினான்கு ஓட்டத்தை பெற்றிருக்கிறார்கள். எனவே எண்பது ஓட்ட வித்தியாசத்திலே மிக சிறப்பான ஒரு வெற்றியை சேலஞ்சஸ் விளையாட்டுக் கழகம் பெற்றிருக்கிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். அதே போன்று கடந்த வாரம் இடம்பெற்ற கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற கிங்ஸ் லெவன் மற்றும் டைட்டான்ஸ் கழகங்கள் பல பரீட்சை நடாத்திய அவர்களுடைய சீரிஸ் போட்டியிலே கிங்ஸ் லெவன் அணி இரண்டுக்கு ஒன்று என்ற அடிப்படையிலே தொடரை கைப்பற்றியிருக்கிறார்கள் என்பதும் ஒரு சுவாரஸ்யமான விடயம். எனவே அந்த செய்தியை நாங்கள் ஏற்கனவே பகிர்ந்திருந்தோம் எங்களது யூடியூப் சேனல் ஊடாக. எங்களது யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், எனவே அதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களது முகநூல் பக்கம் அனௌன்சர் Rizkan என்ற முகநூல் பக்கத்தையும் பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். நிறைய ஷார்ட் வீடியோக்களை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டு வருகிறோம். இனி வரும் காலங்களிலே எங்களது யூடியூப் சேனலை இன்னும் சிறப்பான முறையிலே அதனை வழி நடாத்த உள்ளோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்கிறோம். எனவே அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கிங்ஸ் லெவன் விளையாட்டுக் கழகம் காத்தான்குடியிலே ஒரு தலை சிறந்த கழகமாக திகழ்ந்து வருகிற குபா கழகத்தை எதிர்த்து அவர்கள் பல பரீட்சையை நடத்தப் போகிறார்கள். அது சம்பந்தமான விவரங்களோடு உங்களை நாங்கள் சந்திக்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிரவு இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது மாபெரும் இறுதி சமர். எனவே இந்த இறுதி சமரிலே காத்தான்குடி விக்டரி விளையாட்டுக் கழகம் மிக சிறப்பான ஒரு வெற்றியை சுவீகரிக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது. நாங்கள் அவர்களுக்கு முன்கூட்டியே எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரை எங்களது சேனலை பின்தொடாதவர்கள் தயவு செய்து அதனை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். எனவே அதனை ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். உங்களது பிரதேசங்களிலே ஏதாவது போட்டிகள் இடம்பெற்றால் கண்டிப்பாக எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். ஒவ்வொரு நாளும் நாங்கள் நிறைய ஷார்ட் வீடியோக்களை எங்களது சேனல் ஊடாக பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றொரு நேரலை ஊடாக நாங்கள் சந்தித்துக் கொள்கிறோம்.